நல்லா இருக்கீங்களா சார்? சார் நீங்க சொன்ன மாதிரி தான். இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப வந்து நம்ம வர இருபத்தி நாலு அடிக்கிறது நல்ல வாய்ப்புகள் உண்டு, நம்ம வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆ.
ஏன்னா திமுக வந்து ஒருபோதும் வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நிறைய இடத்துல பவர் கட்டு, அவங்க சொன்ன தீர்மானம் எதுவுமே நிறைவேற்றப்படலை.
ம். ம்.
இன்னொரு விஷயம், நீட்டை வச்சு அவங்க ஏன் பேசுறாங்கன்னா, நடக்காத விஷயங்கிறது அவங்களுக்கும் தெரியும்.
ம்.
மக்களை குழப்ப வேண்டும், அதுதான் அவங்களுடைய கான்செப்டே அதுதான்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நீங்க சொன்ன மாதிரி நம்ம வந்து நம்ம ஒற்றை தலைமை நீங்க சொல்ற மாதிரி நம்ம சீக்கிரமா அதை கொண்டு வந்துட்டோம்னா இருபத்தி நாலுல அம்மா சொன்ன மாதிரி மோடியா லேடியாங்கிறது நம்ம வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் நூத்தி இரநூறு பெர்சன்டேஜ் நமக்கு கன்ஃபார்ம்னு இருக்கு.
ம். ம்.
ஏன்னா நாங்க போற ஒவ்வொரு விஷயங்களையும் பாத்தீங்கன்னாக்கா மக்கள் வந்து இப்பயும் ஆதங்கப்படுறாங்க, ஏன்டா நம்ம அதை தவறு பண்ணிட்டோமோ அப்படின்ட்டுலாம்.
ம்.
அதனால நீங்க, நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவேன், உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நீங்கள் தனிப்பட்ட முறையில எனக்கு சீக்கிரமா நீங்க வந்து குறுகிய காலகட்டத்துல நீங்க தனியா ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்க.
ம்.
இப்ப நீங்க ஸ்டார்ட் பண்ணினா கண்டிப்பா நம்ம இருபத்தி நாலுல நீங்களும் ஒரு ஃபார்ம் ஆயிடுவீங்க.
ம்.
நீங்க தான் நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த சூம் மீட்டிங் வர எல்லாருமே நேராவே நம்ம நேரப்படிய வெளிப்படையாக வெளில வர வந்துருவாங்க.
ம்.
அப்ப நம்ம எல்லாம் வந்து சேரக்குள்ள அது உத்தியோகம் கடத்து நம்ம வர எம்பி எலெக்ஷன்ல கண்டிப்பா வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ம்.
அதானே
சரி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆ சார் நான் புதுக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன்.
ஆ.
ஆ சார் நான் எனக்கு தெரிஞ்ச என்னோட வயசு forty two sir, forty two forty three sir.
ம். ம்.
நான் வந்து முன்னாடி எங்கள் அப்பா பாரம்பரியமாக dmk, அதை விட்டுருங்க.
ஆ.
அதுக்கப்புறமா நான் அம்மா காலத்துலேருந்து நான் வந்து அம்மாவோட ஆட்சியெல்லாம் பார்த்து எல்லாம் எனக்கு ஓகே ஆகி அம்மா சைடில் தான் நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ம்.
இப்போ கடந்த உள்ளாட்சி தேர்தலில் புதுக்கோட்டையில் நாற்பத்தி ஒரு நகராட்சி சீட்டு சார்.
ம். ம்.
அதுல எங்களோட வார்டு வந்து ஆறாவது வார்டு சார். அது full and full D M K ward sir.
ம். ம்.
அதை ஜெயிக்க வைக்கணும், அதை ஏடிஎம்கே ஜெயிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக கடுமையா போராடி பதினாறு ஓட்டு வித்தியாசத்துல நாங்க ஜெயிக்க வச்சோம் சார்.
ஆ.
ஏடிஎம்கே ஜெயிச்சது.
ஆ.
டோட்டலாவே நாலு சீட்டு அஞ்சு சீட்டு தான் ஏடிஎம்கே வந்தது. இதுல எல்லாருமே இந்த நாலு சீட்டும் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்க, கட்சியில அந்த காலத்துல இருந்து இருக்கிறவங்க, பணபலம் உள்ளவங்க.
ஆ. ம்.
நாங்க வந்து ஒரு வேட்பாளரை நிப்பாட்டி dmk உடைக்கணும்னு சொல்லி கடுமையா போராடி ஆஹ் நாங்க வந்து எல்லார் வீட்லயும் போய் இது பண்ணி சப்போர்ட் பண்ணோம் சார். எல்லாம் எங்க சொந்த பந்தத்துல நாங்க வந்து பகைச்சுக்கிட்டோம்.
ம்.
அந்த அளவுக்கு dmk சப்போர்ட் உள்ள ஏரியா அது. நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அன்னைக்கு காலையில போட்டிங் பூத்துல வந்து கடுமையான ஒரு சண்டை சச்சரவு வர்றப்ப dmk சைட்ல இருந்து எல்லாருமே வந்தாங்க சார்.
ஆ. ம். ம்.
ஏ பெரிய பெரிய புதுக்கோட்டையில் உள்ள பெரிய பெரிய அமைச்சர்கள், ரகுபதி, ஆஹ் முக்கியமான இது மெய்யப்பன், இவங்கெல்லாம் வந்தாங்க. முத்துராஜா எம்எல்ஏ வந்தாரு, எம்பி வந்தாரு, அப்துல்லா எம்பி வந்தாரு.
ம்.
ஆனா ஒரு அரசியல் அனுபவமே இல்லாத இல்லாத ஒருத்தரை வந்து இத்தனை வருஷ காலத்துல நாங்க வந்து ஒரு ஏடிஎம்கே வேட்பாளர் நிப்பாட்டி ஜெயிக்க வைக்க போறோம், இதை ஜெயிச்சிரும் அப்படின்னு தெரிஞ்சப்ப அன்னைக்கு பிரச்சனை நடக்கும்போது யாருமே வரல சார். இன்குடிங் நாங்கெல்லாம் செலவு பண்ணி கை காசை போட்டு செலவு பண்ணோம்.
ஏன் விஜயபாஸ்கர் விஜயபாஸ்கர் வரலையே, அவர் தானே புதுக்கோட்டை.
அந்த ஒற்றுமை அவர் வந்து விராலிமலை தொகுதியில போயிட்டு அவரோட ஒரு ஃபெசிலிட்டிஸ்க்காக அவர் இங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சார் புதுக்கோட்டையில இருந்து அங்க போய்.
இல்ல, அவர் தானே மாவட்ட செயலாளர், மாவட்ட அமைச்சரா இருந்தாரு.
ஆமா சார், புதுக்கோட்டையில அவர் வந்து கொஞ்சம் வேலை பண்ணியிருந்தா இன்னும் ஒரு பத்து சீட்டு எடுத்திருக்கலாம் சார்.
ஆ
இன்னும் ஒரு பத்து சீட்டு எடுத்திருக்கலாம்,
ஆ அவர் வேலை அவர் அவர் வேலை பண்றாரு.
கண்டிப்பா எடுத்திருக்கலாம் சார்.
திமுக அவர் மேல கேஸ் போடக்கூடாது, பிஜேபியில அவர் மேல கேஸ் போடக்கூடாதுங்கிறது வேலை தான் பண்றாரு.
சார் எனக்கெல்லாம் இல்ல சார், எனக்கெல்லாம் எந்த பேக்ரவுண்டும் கிடையாது.
கடுமையா எதிர்த்து போராடி.
என்னோட தாய் மாமாலாம் பார்த்தா dmk.
ஆ
அவரெல்லாம் போயிட்டு நான் வந்து பகைச்சுக்கிட்டு ஏடிஎம்கே ஒரு வேட்பாளர், அந்த வேட்பாளர் வந்து கட்சிக்கே அறிமுகம் இல்லாத வேட்பாளர், ஆனா பாரதிய தொண்டர், ஏடிஎம்கே தொண்டர், அம்மாவோட விசுவாசி, கல எம்ஜிஆரோட விசுவாசி.
ஆ ஆ
mgr பார்த்ததுல அவரும் பார்த்தது கிடையாது.
ஆ
அந்த இதுல நாங்க வந்து ஜெயிக்க வச்சோம் சார்.
ஆ
கடுமையான திமுக கோட்டைன்னு சொல்லலாம். அந்த ஆறாவது வார்டை பத்தி மட்டும்தான் எனக்கு தெரியும். அதுல நாங்க ஜெயிக்க வச்சோம் சார்.
ஆ ஆ ஆ
ஆனா அந்த நேரத்துல அந்த பிரச்சனை வருது, நாங்கெல்லாம் ஒரு சப்போர்ட் பண்றோம், இந்த மாதிரி முக்கிய ஆளுகள்லாம் ஒண்ணு கூட்டுறாங்க, சொந்த பந்தம்லாம் ஒண்ணு கூடுறாங்கன்னு எதிர்த்தரப்புல இருந்து எங்களுக்கு வரும்போது எதிர்ப்பு வரும்போது அவங்க எல்லா ஆளுகளும் வர்றாங்க.
ம் ம்
ஏடிஎம்கே இருந்து ஒருத்தர் கூட வரல சார். அது ரொம்ப வேதனை.
ம்
அதையும் காட்டி நாங்க ஜெயிச்சு காமிச்சோம் சார்.
ம்
இந்த இபிஎஸ் ஓபிஎஸ் இந்த கூட்டணிகள்லாம் இருக்காங்க. இந்த டயத்துல கூட ஒண்ணும் செல்லனா என்ன சார், அது வேதனையா இருக்கு சார்.
ம் சரி, பார்ப்போம். இனிமேல் அது மாதிரியான சூழ்நிலைகள் வரும்போது சொல்லுங்க, நம்ம வரலாம்.
இல்ல சார், கண்டிப்பா.
ம்.
இப்ப நான் வந்து நான் ஓப்பனா ஒரே ஒரு விஷயத்த ஷார்ட்டா சொல்லி முடிச்சிடறேன் சார்.
ஆ
ஏடிஎம்கே மேல எவ்வளவு அதிருப்தி இருக்கோ அதே மாதிரி dmk மேலையும் இருக்கு.
ஆ
அது நான் என்னோட அரசியல் அனுபவம்லாம் எனக்கு அவ்வளவுதான் கிடையாது சார். ஆனா நான் கீழ் மட்டத்துல இருந்து பழகுறேன்.
ம் ம்
ஆஹ் டிஎம்கேல வந்து இந்த திராவிடத்தை இந்துக்களை பத்தி தப்பா பேசுறது, அதை பத்தி பேசுறது, இந்த இது மாதிரி கூட்டணி கட்சிகள்லாம் வச்சிருக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்
அதே மாதிரி ஏடிஎம்கேல இந்த இபிஎஸ் ஓபிஎஸ் அமமுக அப்படின்னு பிரிஞ்சு இருக்கிறது, அதுவும் ஓபிஎஸ் மேல கடுமையான கண்டனத்துல இருக்காங்க.
ம் ம்
இபிஎஸ் கூட ஓகே அப்படின்றாப்புல தான் சொல்றாங்க. இந்த ரெண்டுக்கும் இடையில வந்து நம்ம வந்து ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு பாலம் இது பண்ணோம் சார்.
ம் ம்
புதுக்கோட்டையில அருமையான ஆறு தொகுதியிலும் வென்ற தொகுதி சார் ஏடிஎம்கே வென்ற தொகுதி சார் இந்த புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி. இதுல ஒரே ஒரு தொகுதி விஜயபாஸ்கர் மட்டும்தான் ஜெயிச்சாரு அவரோட பணம் படத்துல.
ம்
மத்த எல்லா தொகுதியும் தோக்கடிக்க வச்சார்.
ம்
அப்படியாப்பட்ட இரும்பு கோட்டையை வந்து தகர்த்ததுக்கு காரணம் அவரோட சுயநலமும் ஒண்ணு.
ம்
யாரு விஜயபாஸ்கரோட சுயநலமும் ஒண்ணு. அந்த அதோட வேதனை எனக்கு நிறைய இருக்கு சார். எனக்கு இதுல எந்த ஒரு பிரதிபலனும் இல்லை, அந்த ஒரு காரணம் தான் சார். இத வந்து புதுக்கோட்டையில ஒரு மீட்டிங் போடுங்க, நம்ம ஒரு மண்டபத்தை பிடிச்சி நம்ம ஒரு ஆர்கனைஸ் பண்ணணும் சார். புதுக்கோட்டையில அவ்வளவு அதிமுக தொண்டர் வேதனைப்படுறாங்க, யார்கிட்ட போறது?
ஜூன்ல புதுக்கோட்டை வர்றேன்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா வாங்க. ஏன்னா சார் நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடறேன் ஷார்ட்டா. ஏன்னா இங்க ஏடிஎம்கே தொண்டர்கள் அதிக பேரும் இருக்கு. ஓபிஎஸ் பக்கத்து போறதா, இபிஎஸ் பக்கத்து போறதா, விஜயபாஸ்கர் சொல்றது கேட்கறதா, இல்ல ஆமாமாக்கும் இங்க தொண்டர்கள் அதிகம் சார். கேஸ்ட் வாய்ஸ் தான் நான் சொல்றேன், தப்பா எடுத்துக்க கூடாது. அதனால எங்கிட்டு போறதுன்னு தெரியாம கொ அப்படியே தப்பி தவறி அப்படியே நின்று இருக்காங்க சார். இதை நல்லா dmk யூஸ் பண்ணிட்டாங்க இந்த தேர்தல். அருமையான தொகுதிகளை வந்து நம்ம ஒரு ஆறு தொகுதி உள்ள ஏரியா வந்து அஞ்சு தொகுதியும் விட்டு கொடுத்துட்டாங்க. இதுக்கு துணை போனது வந்து விஜயபாஸ்கரன் ஒண்ணு சார். நான் ஓப்பனாவே சொல்லுவேன். அவர் போயிட்டு அவரோட சின்னோண்டு தொகுதி விராலிமலையில போய் உட்கார்ந்துக்கிட்டார். புதுக்கோட்டை ஆறு தொகுதியில அஞ்சு தொகுதியை விட்டுட்டு அந்த விராலிமலை தொகுதி அவரோட தொகுதியில மட்டும் உட்கார்ந்து அவர் ஜெயிச்சா மட்டும் போதுன்ட்டு விட்டார். புதுக்கோட்டை மன்னர் சேர்ந்த பன்னர் வகையரா பாரம்பரியத்தை சேர்ந்த கார்த்திக் தொண்டைமான் கூட தோத்து போனதுக்கு காரணம் வந்து ஒரு சாதாரண வேட்பாளர்கிட்ட தோத்து போனார். அதுக்கு காரணமும் ஒரு மினிஸ்டர் வந்து ஃபுல்லா இறங்கி எல்லாருக்கும் எப்படி எப்படி செய்யணும், என்னென்ன மாதிரி பண்ணணும், எங்களை மாதிரி புதுசா வந்தவங்களுக்கு ஒரு ஆர்கனைஸ் பண்ணணும் சார். நான்லாம் இந்த எலெக்ஷன்ல இருந்து தான் நான் உள்ள வந்திருக்கேன். எனக்கு அரசியலை பத்தி எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஜெயலலிதாவை பத்தி தான். கலைஞரை mgr எல்லாம் நான் பார்த்தது கிடையாது. கலைஞரை பார்த்திருக்கேன், ஸ்டாலினை பார்த்திருக்கேன். ஆனா எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த அம்மான்ற ஒரு முத்திரை. இப்போ உங்களோட இதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த அம்மாவோட அந்த அந்த ஆர்மியான அந்த கட்டமைப்பு இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனாலதான் நான் வந்து எங்க அப்பாவோட பாரம்பரியத்திலிருந்து விலகி, எங்க குடும்பத்திலேருந்து விலகி நாங்க எல்லாம் ஓட்டு போட்டுருக்கோம். புதுக்கோட்டை ஒரு அருமையான ஏரியாவா இருக்கு. இதை வந்து ஒரு கட்டமைக்கணும் சார். நீங்க ஜூன்ல வரும்போது கண்டிப்பா சொல்லுங்க, அதுக்கான ஏற்பாடுகள் நான் பண்றேன் சார்.
நம்ம செய்வோம் அதைய.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து தொண்டர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சார். நான் விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து சத்யராஜ் பேசுறேன். தகவல் துறையில இருந்து நான் இருக்கேன் சார். இப்போ அண்ணன் சொல்ற மாதிரி கருத்துக்கள் வந்து எல்லா கட்சியிலுமே இருக்கும். நம்ம இந்த திருட்டு திமுகவையும் இந்த பாரதிய ஜனதா கட்சியும் இப்ப அதிக நியூஸ் டென்ட்ல வர காரணம் வந்து அவங்களோட இப்போ பவரை யூஸ் பண்ணி எல்லாமே நியூஸ் சேனல்ல இருந்து எல்லாமே அவங்கள வர வைக்கிறாங்க அவங்க. இப்போ நம்மளோட தலைவர்களை வந்து பேட்டி எடுத்து நம்மளோட தலைவர்களோட கருத்து சுதந்திரத்தை வந்து அவங்க வெளிப்படுத்த யாருமே முன் வர மாட்டாங்க. அப்படின்னாதான் நம்ம மக்கள் மன்றத்துல போய் இது பண்ண முடியும். இப்ப சார் வந்து இப்ப நீங்க வந்து இப்ப நேரில் வந்து பேசும்போது எங்களுக்கெல்லாம் இன்னும் ஒரு உற்சாகம் அதிகமா இருக்குது. இன்னும் கட்சியை வந்து மேலும் வலுப்படுத்து. ஏன்னா வேற வாய்ப்பே எங்களுக்கு கிடைக்காது சார். எங்களோட வாய்ப்புகளும் இப்ப நீங்க பேசும்போதுதான் எங்களால சொல்ல முடியும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் சார் இந்த இது போட்டு உட்காந்து பேசுறாங்களா மீட்டிங்ல, இந்த நியூஸ் நியூஸ் சேனல் எல்லாம் உட்கார வச்சு கருத்து கேக்குறாங்களா சார்? அது அவன் எல்லாம் என்ன பொழப்புக்கு அந்த டிவி சேனல்ல போய் உக்காடுறான்? அவன் எல்லாம் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? ஏன் சார் அவன் எல்லாம் என்ன தகுதி இருக்குது அவன் எல்லாம் பேசுறதுக்கு? ஒரு இப்போ நம்ம ஆட்சியில வந்து எந்த ஒரு ஊழலும் இல்லாம இப்ப ஐயா எடப்பாடி அவர்கள் நல்லா சிறப்பான முறையில நான்கு வருஷம் நம்ம ஆட்சியை முடிச்சோம். மக்களுக்கு உண்டான எல்லா திட்டங்களையும் நம்ம சேர்த்திருக்கோம். மக்களை கொஞ்சம் ஏமாத்தி வாக்கு வாங்கி இந்த ஆட்சியை வந்து அவங்க தக்க வச்சுக்கிறாங்களோ வச்சோம், மத்தபடி வேற எதுவும் அவங்க தக்க வச்சுக்கல சார்.
ம்.
அதால வந்து நம்ம மேல இப்போ ஊழல் குற்றச்சாட்டு நீங்க சார் சொன்ன மாதிரி வந்து இந்த ரோடே போடல. இந்த வடிவேல் படத்துல வர மாதிரி கிணறு இருக்கு சார், ஆனா கிணறு பில்லு இருக்குது, கிணத்தை காணுன்ற மாதிரி இவனு ஆட்சியில இது இவ்வளவுதான் பண்ணிக்கிறாங்க. அத வந்து வெளிப்படையா பேசுறதுக்கு துப்பு இல்லாதவங்க சார் அவங்களா. அவங்க தப்ப மறைச்சிக்கின்னு அவங்க வேற படி பணியை வந்து இடம் மாத்தி வைக்கிறாங்க. படிக்கணும் நீக்கத்துக்கும் தகுதி இல்லாத ஒரு தகுதி இல்லாத ஒரு அரசு தான் சார் திமுக அரசு. பிஜேபின்றது வந்து மத்திய அரசு சார். அது வந்து என்னன்னா அவங்களோட கொள்கை அவங்க கோட்பாடுன்றது வேற ஒரு இது நமக்கு, அவங்களோட இது நமக்கு தேவையில்லாது. நம்மளோட கட்சியை நம்ம மேலும் வலுப்படுத்துனா நமக்கு வந்து இப்போ நமக்கு இருக்கிறது ஒரே சேனல் நியூஸ் மட்டும் தான் சார் நமக்கு இருக்கிறது.
தம்பி ஒரு சின்ன விளக்கம் உங்களுக்கு. ஏன்னா நீங்க மற்ற உங்க கிராமத்திலயோ இல்ல உங்க பகுதியிலயோ மற்ற இடங்கள்ல பேசுறதுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவுக்காக சொல்றேன்.
சரிங்க.
எல்லா நியூஸ் சேனல்லையும் தினம் ஆறு ஏழு டு எட்டு, எட்டு டு ஒன்பது டிபேட் நடத்துறாங்க.
ஆமா சார்,
அதுல எல்லா அரசியல் கட்சிக்கும் அவங்க வாய்ப்பு கொடுக்குறாங்க.
கண்டிப்பா சார்,
பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க யாரும் அந்த நியூஸ் சேனலுக்கு போறதில்லை. ஏன்னா எல்லாரும் மோடி திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு உடனே இவங்களும் இபிஎஸ் ஓபிஎஸ் யாரும் நியூஸ் சேனலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க தான் பாய்காட் பண்றாங்க.
கண்டிப்பா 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 சார். ஓகே,
இப்ப ஒரு டிவி சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லாப நோக்கத்தோட நடத்துற ஒரு வியாபாரம் அவங்களுக்கு.
கட்டுப்படுத்தி வச்சுக்கிறேன். ஓகே
தினத்தந்தி பேப்பரோ தந்தி டிவியோ புதிய தலைமுறை டிவியோ அவங்க ஆளுகளுக்கு மாசான சம்பளம் கொடுக்கணும், கரண்ட் பில் கட்டணும்.
கண்டிப்பா சார்.
அப்ப அவங்க வந்து அதிமுகவை ஆட்சிக்கு கொண்டு வர்றது அவங்க நோக்கம் அல்ல.
இல்ல சார், அது இல்ல, அது இல்ல.
இல்ல ஒரு ஒரு நிமிஷம். அதாவது திமுக, aiadmk, Congress, கம்யூனிஸ்ட், பிஜேபி எல்லா அரசியல் கட்சியை சார்ந்தவர்களையும் அவங்க வந்து கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிடுற பொழுது நம்ம அந்த இடத்துல போய் உட்கார்ந்தோம்னா நமக்கு அந்த டைம் வரும் இல்லையா? அப்ப அந்த டயத்துல திமுக செய்யற தப்ப, பிஜேபி செய்யற தப்ப, நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை அந்த மற்ற கட்சிக்காரங்க உண்டான பதில நம்ம சொல்லணும்.
ஆமா சார்,
அப்ப அதை நம்ம புறக்கணிக்கிறது தான் பெரிய தப்பு.
ஆமா
இதை அவங்க செய்யக்கூடாது.
அதுதான் சார், அதுதான் சார் நாங்க
அதை யார் அதை புறக்கணிக்கிறா? எடப்பாடி பழனிசாமிக்கும் பேச தெரியாது, ஓ பன்னீர்செல்வத்துக்கும் பேச தெரியாது. அப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே தவறுதலா வந்து, ஏன்னா இவங்க பேசுனாங்கன்னா பிரச்சனை பெருசாயிடும். அதனால என்ன ஆகுது, யாருமே போய் பேசாதீங்கன்னு சொல்றாங்க.
புரியுது சார்.
அது ஒரு நல்ல முடிவு அல்ல. தொலைக்காட்சிகள் அதிமுகவை புறக்கணிக்கல, அதிமுக தொலைக்காட்சிகளை புறக்கணிக்கும்.
தொலைக்காட்சி. ஏன்னா அவங்களோட கருத்து சுதந்திரம் வந்து சார், இப்போ அவர் வந்து பேசும்போது மக்கள் அதுல பத்து பேர்ல ஒரு ஆள் பார்த்தா கூட கட்சிக்காரன் வந்து பாரு எங்க கட்சியில எவ்வளவு வலிமையா பேசுறாங்க அப்படின்றதான் சார் வெளிப்படுத்துவங்களுக்கு வச்சு நம்ம புறக்கணித்து நம்மளோட இதுதான் அவங்கள அந்த சேனல் நம்ம வந்து பேட்டி கொடுக்கல அப்படின்ட்டு நம்ம சொல்றோம்.
ம் ம்
ஆனா மக்கள் மட்டத்துல போகும்போது அது வேற மாதிரி ஒரு கிரியேட்டிவிட்டியை வந்து ஒர்க் அவுட் ஒர்க் அவுட் பண்ணுது சார் அது.
இப்ப நீங்க நான் பேசுற இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் அதிமுகவை குறைச்சு பேசுறதுக்கு விட மாட்டோம், தப்பா சொல்றதுக்கு விட மாட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா
ஆனா ஆனா இவங்க என்ன நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாங்கன்னா, எங்க அண்ணன் ஓபிஎஸ் வாழ்க, எடப்பாடி வாழ்க, இத பேசணுங்கிறாங்க. சொல்லலாம், அதுக்கு இவங்க தகுதியானவங்களா இருந்தா சொல்லலாம். நம்ம பொறுத்த வரைக்கும் என்ன, அதிமுக, அண்ணா mgr, jayalalitha அம்மா, ரெட்டலை சின்னம், ஒன்றரை கோடி தொண்டர்கள், அவ்வளவுதான். நம்ம போய் எந்த தனி மனிதனே, ஏன்னா இவங்க இவங்க எல்லாம் வந்து mgr வந்து சினிமால கூட பார்த்திருக்க, சினிமால தான் பார்த்திருப்பாங்க.
கண்டிப்பா சார். எனக்கு
நாம mgr பழகி அவரால் வளர்த்தெடுக்கப்பட்டு வந்தவங்க.
நாங்க
அப்ப நம்ம வந்து கட்சிக்கு தான் பேசுவோமே ஒழிய இவங்களுக்கு ஜாலரா அடிக்க மாட்டோம். அப்ப இவங்களே என்ன பண்றாங்க, அவரை கூப்பிடாதீங்க அப்படின்னு வேற சொல்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
நீங்க இதே நீங்க சொல்ற இதே தமிழன் பிரசன்னா சமீபத்துல நியூஸ் செவன்ல ஸ்டாலின் டெல்லி போன போது நான் பேசியிருப்பேன் பாருங்க அதைய.
ஆமா சார், நான் பார்த்தேன் சார், பார்த்தேன் சார், பார்த்தேன் சார்.
ஆஹ் அப்ப நம்ம சாமர்த்தியமா நிறைய பேரை உருவாக்கி இப்ப நம்ம கையில எல்லாம் அந்த வாய்ப்பு இருந்ததுன்னா உங்களை போல பல பேரை நம்ம தயார் பண்ணி அனுப்பலாம், போய் பேசுங்க அப்படின்னு சொல்லி.
அதுதான் சார், அதுதான் சார் எங்களோட கோரிக்கையே. அவங்களுக்கு பதிலடி கொடுக்குற இடத்துல நம்ம இருக்கிறோம் சார்.
ஆஹ்
நம்ம ஒன்னும் திமுக மாதிரி ஒரு திருட்டு கட்சியோ இல்ல அவனோட குடும்ப ஆட்சியோ நம்ம கிடையாது சார்.
ஆஹ்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற பொறுத்த வரைக்கும் அனைவருமே வந்து கடுமையா உழைச்சி ஒரு ஒரு படியா மேல வந்தவங்க தான் சார்.
ம் ம்
நம்மளோட வாய்ப்பு இருக்கும்போது நம்ம அவங்களை தட்டி கேட்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம் சார். எதிர்கட்சியிலையும் நம்ம தான் இருக்கிறோம்.
ம்
வருங்காலத்துல ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டு அடுத்த எலெக்ஷன்லயும் நம்ம தான் ஜெயிச்சு ஆள போறோம் சார். அது கண்டிப்பா அது உறுதி. ஏன்னா மக்கள் இப்ப அந்த அளவு வந்து ஏமாந்துட்டாங்க இந்த பதினோரு மாசம் ஆட்சியில.
ம் ம்
அதால வந்து இன்னும் விழிப்புணர்ச்சி அதிகமா இருக்கணும் சார் நம்ம சைட்ல இருந்து இன்னும் மக்கள்கிட்ட.
பண்ணுவோம். நீங்க இதுலயே இப்படியே நிறைய பேசுனீங்கன்னா நீங்க ரெடி ஆகிக்கலாம். அப்புறம் அடுத்த டிவி டிபேட்டுகளுக்கெல்லாம் போலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதுதான் சார் நான் உடனே நீங்க எனக்கு போன் வரும்போது உடனே நான் லைன்ல வந்து அதுதான் சார் ஓகே நான் அப்செப்ட் பண்ணி இதெல்லாம் நானும் வளர்த்துக்கணும், எனக்கு கட்சியும் வளர்த்துக்கணும், மக்களையும் நல்ல வழிக்கு எடுத்து போகணும்னு தான் சார் என்னோட நோக்கம்.
இது வந்து ஒவ்வொரு வாரமும் நடக்கும். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலையில பதினோரு மணிக்கு நடக்கும், புதன்கிழமை மாலை ஐந்தரை மணிக்கு வந்து நடக்கும். அதனால ஒவ்வொரு முறையும் போன் போட்டு தகவல் சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா
நீங்களா உங்க பகுதியில இருக்கிற எல்லாரையும் திரட்டி அப்படி அப்படியே கொண்டு வந்து வச்சு நீங்களும் இதுல அந்த கருத்துக்கள் சொன்னா நான் எந்த இடத்துல சரி எது தப்பு அதை சரி பண்ணிக்கலாம். அப்படி நீங்க தயார் ஆனீங்கன்னா நீங்க அடுத்தடுத்து வர்ற அந்த நிகழ்ச்சிகள்ல பங்கெடுக்கிறதுக்கு சரியா இருக்கும். அப்புறம் இது இல்லாம இப்ப நம்ம பார்த்தீங்கன்னா அந்த mgr டிவிங்கிற யூடியூப் சேனல் இருக்கும்.
கண்டிப்பா.
அதுல வந்து இப்ப வந்து அதிமுகவுடைய ஐம்பது ஆண்டு கால வரலாறு அது ஒரு போட்டிருக்கோம்.
ஓகே. ஓகே.
இப்ப அது போன செவ்வாய்க்கிழமை ஒண்ணு வந்திருக்கும், போன வெள்ளிக்கிழமை ஒண்ணு வந்திருக்குது. நல்ல மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்குது. நீங்க எல்லாரும் முதல்ல அந்த mgr யூடியூபுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அந்த அதிமுக எழுபத்தி ரெண்டுல எப்படி புரட்சி தலைவர் mgr அவர்கள் அந்த திமுகல இருந்து வெளியேற்றப்பட்டார், அந்த வெளியேற்றப்பட்டதுல இருந்து கட்சி துவக்கிற வரைக்கும் என்ன நடந்தது, அவரு தராசு பத்திரிகை ஆசிரியர் திரு ஷாம், அது ஒரு ஐம்பது வாரம் இருபத்தஞ்சு முப்பது வாரங்களுக்கு அது வந்து போகும்.
கண்டிப்பா சார்.
அதை எல்லோரு இடத்துல பகிர்ந்துக்கங்க.
கண்டிப்பா.
அதை நம்ம செய்யற நோக்கமே ஒன்று, இந்த ஆண்டு வந்து அதிமுகவுடைய பொன்விழா ஐம்பதாவது ஆண்டு. இப்ப நம்ம இந்த நிகழ்ச்சியை அக்டோபர் மாசத்துல இந்த ஐம்பதாவது ஆண்டு முடிகிற பொழுது அதை ஒரு சீடியா போட்டு நம்ம கொடுக்கணும். பல பேர் எனக்கு அமெரிக்கால இருக்கிறவங்க எல்லாம் கூட செய்தி அனுப்பிச்சிருந்தாங்க, அதை ஆங்கிலத்திலும் போடுங்க, அதை எல்லாம் கூகுள் பிளே ஸ்டோர்ல இருந்து அமேசான்ல இருந்து எல்லா இடங்கள்லயும் ரெக்கார்டு பண்ணுங்க.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று பதிவு. ஏன்னா இன்றைய இளைஞர்கள் இப்ப இதுக்கு முன்னாடி அவர் வெங்கடேஷ் கூட பேசும்போது சொன்னார்ல, எனக்கு mgr கூட தெரியாதுங்க, எனக்கு அவங்க ஜெயலலிதா அம்மாவை தான் தெரியும் அப்படின்னு.
கண்டிப்பா.
அப்ப எல்லா அதிமுக தொண்டர்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது புரட்சி தலைவர் mgr உடைய வரலாறு.
ஆமா சார்.
அவர் திமுக எந்த எந்த அளவுக்கு அவர் அவராலதான் திமுக வளர்ந்தது, அவராலதான் திமுக ஆட்சியை பிடித்தது, அவரது உழைப்பு தான் திமுக மக்கள் மத்தியில சென்றடைந்தது, அவரை நீக்கியவுடன் என்ன நடந்தது, அதற்கு பிறகு எப்படி அதிமுக துவக்கப்பட்டது, இந்த ஐம்பது ஆண்டு காலங்களில் நடந்த முக்கிய நிகழ்வுகள் என்ன, இது ஒரு தொடர்ச்சியா நம்ம வந்து கொண்டு வர்றோம்.
ஆமா.
இது வந்து ஒரு வரலாற்று பதிவா நம்ம செய்யறோம். இதுல எந்த சுயநலமும் கிடையாது.
ஆமா.
ஒரு எல்லா அதிமுக தொண்டர்களுக்கும் இந்த இயக்கத்தினுடைய வரலாறு தெரியணும் என்பதற்காக தான் அதை செய்யறோம்.
சரி. ஆமா.
அதை எல்லாருமே உங்க நண்பர்கள்ட்ட எல்லாரும் ஆளுக்கு குறைஞ்சது ஒரு நூறு நூறு பேர்த்துக்கிட்ட நீங்க அதை பகிர்ந்து கொள்ளுங்க. எல்லாரும் அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. வாரத்துக்கு ரெண்டு முறை வரும். நிச்சயமா அது உங்களுக்கு பயனுள்ளதாக வந்து இருக்கும்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.